நண்பர்கள் அனைவருக்கும் முதற்கண்ணின் வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கின்றேன். சென்ற பதிவில் காமாக்யா தேவியின் ஆலயம் குறித்த பல சிறப்புகளையும் தல வரலாற்றினையும் நாம் அறிந்து கொண்டோம். இன்றைய பதிவில் காமாக்யா தேவியின் ஆலயம் குறித்த மேலும் பல சிறப்புகளை சென்ற பதிவின் தொடர்ச்சியாக அறிந்து கொள்ளவிருக்கின்றோம். வாருங்கள், பதிவிற்குள் செல்லலாம். காமாக்யா தேவி வேண்டியவர்களுக்கு வேண்டும் வரம் அருள்பவளாக அருள்பாலிக்கிறாள். இக்கோவிலின் வெளி தோற்றத்தை பார்த்தால் மட்டுமே கோவில் போல தோன்றும். உள்ளே சென்றால் இருண்ட பாதாள குகை போன்று இருக்கும். பாதாளத்தில் காமாக்யா தேவியின் கருவறை அமைந்துள்ளது. இங்கே ஒரே ஒரு எண்ணெய் விளக்கு மட்டுமே எரிகிறது. அந்த வெளிச்சத்தில் தான் காமாக்யா தேவிக்கு பூஜைகள் நடத்தப்படுகிறது. இந்த சிறு விளக்கு வெளிச்சத்தில் தான் காமாக்கியாவின் யோனி பீடத்தை தரிசிக்க முடியும். இங்கிருந்து வரும் நீரூற்றின் நீரை பக்தர்கள் தீர்த்தமாக போற்றுகிறார்கள். குகையிலிருந்து வெளியேறும் பொழுது உலோகத்தால் செய்யப்பட்ட காமேஸ்வர காமேஸ்வரி சிலைகள் பிரதிஷ்டை செய்யப்பட்டிருப்பதை காணலாம். காமாக்யா தேவி தசமகா வித்யா என்ற பெயரில் 10 வித தோற்றங்களுடன் இங்கே அருள்பாலிக்கிறாள். காளி, தாரா, லலிதா, திரிபுர சுந்தரி, புவனேஸ்வரி, பைரவி, சின்னமஸ்தா, தூமாவதி, பகலாமுகி, மாதங்கி மற்றும் கமலா ஆகிய தேவியர்கள் தசமகா வித்யாக்களாக போற்றப்படுகிறார்கள். காமாக்யா தேவி திரிபுர சுந்தரி வடிவத்தில் வழிபடப்படுகிறாள். இந்த வடிவம் தசமகா வித்யாக்களில் மூன்றாவது வடிவமாகும். தேவி காமாக்யாவின் பீடத்திற்கு அருகில் தேவி மாதங்கி மற்றும் தேவி கமலா ஆகிய இரண்டு தசமகா வித்யாக்களின் பீடங்களும் அமைந்துள்ளன. ஏனைய 7 மகா வித்யாக்களுக்கும் ஆலயத்திற்கு வெளியே தனித்தனி கோவில்கள் அமைந்திருக்கின்றது. காமாக்கியா கோவிலின் பிரகார சுவர்களில் மங்கள சண்டி, அன்னபூரணி, விநாயகர், நீலகண்ட மகாதேவர், மானசாதேவி ஆகியோரின் சிற்பங்கள் செதுக்கப்பட்டுள்ளன. இந்த கோவில் ஆரம்ப காலத்தில் விஸ்வகர்மாவினால் கட்டப்பட்டு பல அஸ்ஸாமிய மன்னர்களால் விரிவுபடுத்தி கட்டப்பட்டதாக கூறப்படுகிறது. 10ஆம் நூற்றாண்டில் அஸ்ஸாம் மன்னர்களால் சீர்திருத்தப்பட்ட உண்மையான காமாக்கியா கோவில் 16ஆம் நூற்றாண்டின் முற்பகுதியில் இஸ்லாமிய படையெடுப்பின் பொழுது அழிக்கப்பட்டது. இன்றும் நீலாச்சல் மலை முழுவதும் சிதறி கிடக்கும் கோவில் பாகங்கள் கடந்த கால வரலாற்றை நினைவூட்டி கொண்டிருக்கின்றன. தற்பொழுதுள்ள கோவிலை கூச் பீகாரின் அரசர் நரநாராயணா என்பவர் கிபி 1565ஆம் ஆண்டு மீண்டும் கட்டினார். அதன் பின்னர் கிபி 1665இல் கோவில் மீண்டும் புதுப்பிக்கப்பட்டது. அம்புபச்சி மேளா, துர்கா பூஜை மற்றும் மானசா பூஜை ஆகியவை இங்கு மிக முக்கியமான விழாக்களாக கொண்டாடப்படுகிறது. இது தவிர தேவியின் அனைத்து விதமான விழாக்களும் இங்கு மிக சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. அன்னை காமாக்யா மற்ற பெண்களைப் போலவே மாதவிடாய் சுழற்சியை அனுபவிக்கிறாள். காமாக்யா தேவியின் மாதவிடாய் நாளில் ஆண்டுதோறும் அம்புபச்சி மேளா எனும் திருவிழா கொண்டாடப்படுகிறது. வருடத்திற்கு ஒரு முறை காமாக்யா தேவியின் மாதவிடாய் சுழற்சி ஜூன் மாதத்தில் வருகிறது. இது மழை காலங்களில் கொண்டாடப்படுகிறது. அசாமி மாதமான ஆடியில் ஜூன் மாதத்தின் நடுப்பகுதியில் மிதுன ராசியில் சூரியன் கடக்கும் பொழுது இப்பண்டிகையானது கொண்டாடப்படுகிறது. இந்த 3 நாட்களும் சன்னதியின் கதவுகள் மூடப்படும். இந்த காலகட்டத்தில் காமாக்யா தேவியின் யோனி பீடம் ஒரு செந்நிற பட்டு வஸ்திரத்தால் மூடப்பட்டிருக்கும். இந்த 3 நாட்கள் மட்டும் யோனி பீடத்திலிருந்து வெளியேறும் நீரானது சிவப்பு நிறத்தில் இருக்கும். இந்த நீரானது இந்த துணியில் படுவதால் இது புனிதமாக போற்றப்படுகிறது. பொதுவாக இந்த துணியானது காமாக்யா தேவியின் சிவப்பு துணி, அம்புபாச்சி துணி அல்லது காமாக்யா ரக்தபஸ்திரா என்று அழைக்கப்படுகிறது. ரக்தபஸ்திரா என்பது அசாமியில் ரத்தத்தில் நிறைந்த துணி என்று பொருள். ரக்தபஸ்திரா அல்லது சிவப்பு துணியை பெற பலரும் இக்கோவிலுக்கு வருகிறார்கள். காமாக்யா தேவியின் தெய்வீக சக்தி இந்த துணியில் இருப்பதாக பக்தர்கள் நம்புகிறார்கள். இந்த துணியை பெற்றுக்கொள்வதன் மூலம் நோய் நீங்கும் என்றும் கெட்ட விஷயங்களை தவிர்த்து நல்ல விஷயங்களை நடைபெற செய்யும் என்றும் கூறப்படுகிறது. குழந்தைகளை பெறுவதில் சிக்கல் உள்ள தம்பதியினருக்கு குழந்தை பெற இது உதவும் என்றும் சொல்லப்படுகிறது. காமாக்யா கோவிலின் சிவப்பு துணி மற்றும் சிந்தூரத்தின் முக்கியத்துவத்தை உணர்ந்த பலர் அதை வணிகமயமாக்கியுள்ளனர். கோவில் வளாகத்தில் கடைகளில் இவற்றை 500 மற்றும் 200 ரூபாய்க்கு விற்கிறார்கள். இருப்பினும் இவை உண்மையானவை அல்ல. உண்மையான காமாக்யா தேவியின் ரக்தபஸ்திரா விலை மதிப்பற்றது. காமாக்யா தேவி ரக்தபஸ்திரா மற்றும் சிந்தூர் வேண்டுமென்றால் கோவிலுக்குள் சென்று கருவறையில் இருக்கும் பூசாரிகளிடமிருந்து பெற்றுக்கொள்ளலாம். கோவில் பூசாரிகளிடம் சிவப்பு துணியை கேட்கும் பொழுது அவர்கள் இலவசமாக வழங்குகிறார்கள். அதற்கு ஈடாக நாம் கோவிலுக்கு நம்மால் முடிந்த பணத்தை நன்கொடையாக வழங்கலாம். காமாக்யா தேவியின் அம்புபாச்சி வஸ்திராவை வீட்டிற்கு கொண்டு வந்த பிறகு வீட்டின் பூஜை அறையிலோ அல்லது வணிக இடத்திலோ வைக்கலாம். தேவியின் சிகப்பு துணியை திறந்த நிலையில் வைக்காமல் மூடப்பட்ட பெட்டியில் வைக்க வேண்டும் என்று கூறப்படுகிறது. துணியை பெட்டிக்குள் வைப்பதற்கு முன்னர் தானியங்களை வைத்து அதன் மேலே துணியை வைக்க வேண்டும். இந்த சிகப்பு துணியை கைகளில் ரட்சையாகவோ அல்லது தாயத்தாகவோ அணிந்து கொள்ளலாம். கோவில் நடை சாற்றப்பட்டிருக்கும் இந்த காலகட்டத்தில் தினசரி வழிபாடு நிறுத்தப்படுகிறது. தோண்டுதல், உழுதல், விதைத்தல் மற்றும் பயிர்களை நடவு செய்தல் போன்ற அனைத்து விவசாய வேலைகளும் தடை செய்யப்படுகிறது. இந்த நாட்களில் விதவைகள், பிரம்மச்சாரிகள் மற்றும் பிராமணர்கள் சமைத்த உணவை தவிர்க்கிறார்கள். நான்காவது நாளில் அம்புபாச்சி முடிந்ததும் சில சடங்குகள் செய்யப்பட்டு ஆலய கதவுகள் திறக்கப்பட்டு காமாக்யா தேவியின் வழிபாடு துவங்குகிறது. அம்புபாச்சி மேளாவின் நான்காவது நாள் கோவிலின் கதவுகள் திறக்கப்பட்டு அன்று கோவில் வளாகத்தில் மிகப்பெரிய திருவிழா நடத்தப்படுகிறது. பெண்மையை போற்றும் இவ்விழாவானது கருவுறுதல் மற்றும் படைப்பாற்றலின் சிறப்பை இவ்வுலகிற்கு உணர்த்துகிறது. காமாக்யா தாந்திரிக வழிபாட்டின் நிகரற்ற மையமாக உள்ளது. தாந்திரிகர்களின் அனைத்து சடங்குகளும் இங்கு ரகசியமாக நடத்தப்படுகிறது. காமாக்யா கோவில் வளாகத்தின் வடக்கு சரிவில் புனித நதியான பிரம்மபுத்திரா பாய்கிறது. பிரம்மபுத்திரா நதியின் நடுவில் மயில்மலை அல்லது பஸ்மாச்சல மலை என அழைக்கப்படும் சிறிய குன்று இருக்கிறது. இது உமானந்தா தீவு என்றும் அழைக்கப்படுகிறது. இங்கு உமானந்த பைரவர் கோவில் அமைந்துள்ளது. இந்த இடத்தில்தான் தேவியை பிரிந்த சிவபெருமான் ஆழ்ந்த தியானத்தில் மூழ்கியிருந்தார். தேவர்களின் கோரிக்கையை ஏற்று இங்கு வந்த மன்மதன் சிவபெருமானின் தவத்தை கலைத்தார். இதனால் கோபம் கொண்ட ஈசன் தனது மூன்றாவது கண்ணால் காம தகனம் செய்தார். மன்மதனின் மனைவி ரதி சிவபெருமானிடம் தனது கணவரை உயிர்ப்பிக்க மன்றாடினாள். அவளது வேண்டுகோளை ஏற்று சிவபெருமானும் காமதேவனை உயிர்ப்பித்தார். இருப்பினும் காமதேவனின் முந்தைய அழகு போய்விட்டது. காமதேவன் பழைய அழகை மீண்டும் பெற சிவபெருமானின் அறிவுறுத்தல் படி நீலாச்சல் பர்வதத்தில் புனிதமான யோனி முத்திரையை கண்டுபிடித்து அங்கு தேவியை வழிபட்டார். பல ஆண்டு தியானத்திற்கு பிறகு காமதேவன் தேவியின் அருளை பெற்று இழந்த அழகை மீண்டும் பெற்றார். பிறகு காமதேவர் விஸ்வகர்மாவின் உதவியுடன் யோனி முத்திரையின் மீது ஒரு அற்புதமான கோவிலை கட்டினார். காமதேவர் தனது அழகையும் ரூபத்தையும் இங்கு மீண்டும் பெற்றதால் இப்பகுதி பின்னர் காமரூபம் என்று அறியப்பட்டதாக புராண வரலாறு கூறுகிறது. உமானந்த பைரவர் கோவில் காமாக்யா பீடத்திற்கான பைரவர் கோவில் என்பது குறிப்பிடத்தகுந்தது. காமன் பஸ்பமாக்கப்பட்ட இடம் என்பதால் இதற்கு பஸ்மாச்சலம் என்று பெயர் வந்தது. இந்த மலை பஸ்மகூடம் என்றும் அழைக்கப்படுகிறது. காளிகா புராணத்தின்படி ஊர்வசி குண்டம் இங்கு அமைந்துள்ளது என்றும் காமாக்கியாவை மகிழ்விக்க அமிர்தத்தை கொண்டு வரும் ஊர்வசி தேவி இங்கே வசிப்பதாகவும், எனவே இந்த தீவுக்கு ஊர்வசி தீவு என்று பெயர் வந்தது என்று கூறப்படுகிறது. பிரம்மபுத்திரா நதியின் மையத்தில் இந்த ஆலயம் அமைந்திருப்பதால் படகுகள் மூலமாக மட்டுமே இந்த கோவிலுக்கு செல்ல முடியும். இந்த ஆலயம் காமாக்யா கோவிலில் இருந்து ஏறக்குறைய 8 கிலோமீட்டர் தூரத்தில் உள்ளது. ஆதிசக்தி மகாபைரவி காமாக்யாவை தரிசிப்பதற்கு முன்னர் உமானந்த பைரவரை தரிசிக்க வேண்டும் என்று கூறப்படுகிறது. உமானந்தர் கோவிலுக்கு செல்லாமல் காமாக்யா கோவிலுக்கு செல்வது முழுமையான தரிசன பலனை தராது என்றும் சொல்லப்படுகிறது. கவுஹாத்தியில் தாரா, பைரவி, புவனேஸ்வரி ஆகிய தேவியருக்கும் கோவில்கள் அமைந்துள்ளன. அருகிலுள்ள ஹஸ்தகிரி என்ற இடத்தில் சுக்கிராச்சாரியர் வழிபட்ட சுக்ரேஸ்வரர் கோவில் அமைந்துள்ளது. நரகாசுரனை சம்ஹாரம் செய்ய வந்த கிருஷ்ணருக்காக அஸ்வக்ரந்தா என்ற இடத்தில் கோவில் இருக்கிறது. மேலும் நவகிரகங்களுக்காக தனி ஆலயமும் சூரியனுக்கு மட்டும் தனியாக ஒரு கோவிலும் இருக்கிறது. மகாபாரத காலத்தில் மாயைகள் அதிகம் செய்த பீமன் மகன் கடோத்கஜன் வாழ்ந்த மயாங் என்ற இடமானது இதன் அருகே உள்ளதும் குறிப்பிடத்தக்கது. காமாக்யா தேவியின் ஆலயமானது காலை 5:30 மணி முதல் மதியம் 1 மணி வரையும், மதியம் 2:30 மணி முதல் மாலை 6 மணி வரையும் தரிசனத்திற்காக திறந்திருக்கிறது. காமாக்யா தேவியின் கோவில் அசாமின் காமாக்யா மாவட்டத்தில் உள்ள கவுஹாத்தி நகரில் அமைந்திருக்கக்கூடிய நீலாச்சல் மலையில் அமைந்துள்ளது. கோவிலுக்கு வாகனங்கள் சென்று வருவதற்கு வசதியாக சாலைகள் உள்ளன. படிக்கட்டுகளும் அமைந்திருக்கின்றன. கவுஹாத்தி ரயில் நிலையம் அல்லது நகரத்தின் எந்த பகுதியிலிருந்தும் யாத்ரீகர்கள் ஆட்டோக்கள் அல்லது டாக்ஸிகளை வாடகைக்கு எடுக்கலாம். அஸ்ஸாம் சுற்றுலாத்துறையும் காமாக்யா கோவிலுக்கு சென்று திரும்பும் பேருந்துகளை இயக்கி வருகிறது. கவுஹாத்தி விமான நிலையத்திலிருந்து சுமார் 20 கிலோமீட்டர் தொலைவில் இக்கோவில் அமைந்துள்ளது. கவுஹாத்தி ரயில் நிலையத்தில் இருந்து சுமார் 8 கிலோமீட்டர் தொலைவில் இந்த ஆலயம் அமைந்திருக்கிறது. காமாக்யா ரயில் நிலையம் கோவிலில் இருந்து ஏறக்குறைய 7 கிலோமீட்டர் தூரத்தில் உள்ளது. இன்றைய பதிவின் வாயிலாக காமாக்யா தேவியின் ஆலயம் குறித்த ஏராளமான சிறப்புகளையும் தல வரலாற்றினையும் நாம் அறிந்து கொண்டோம். காமாக்யா தேவியின் சிறப்புகளையும் பெருமைகளையும் போற்றி கொண்டாடுவோம். நன்றி.